வணக்கம் சார், வணக்கம் சார். சுரேஷ் பேசுகிறேங்க தானிப்பாடிலேருந்து. கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து எப்போ இது பண்ணலாம், பலதானியத்தில் வந்து 9 தானா 20 இது பல விதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதாவது வந்து ஒரே விதமான ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு தாவரமும் ஒரு குறிப்பிட்ட வகையான சத்தை வந்து அதனுடைய தேவை போக மீதத்தை வந்து அதனுடைய தண்டு பகுதியிலையும் வேர் பகுதியிலையும் அதை வந்து சேமித்து வைக்கும். அப்படி சேமித்து வைக்கிறப்ப நம்ம ஒரு பர்டிகுலராக ஒரு 2-3 வகையான ஒரு இதுங்களை மட்டும் நம்ம விதைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது ஏதோ ஒரு 2-3 சத்து வந்து அதிகமாக இருக்கும். சில வந்து ஒரு மைன்யூட்டாக தேவைப்படும். இப்போ தாமிரம், துத்தநாகம், மெக்னீசியம் இதெல்லாம் வந்து குறைஞ்ச அளவில் தான் தேவைப்படும். ஆனால் நம்ம வந்து சணப்பு, தக்கப்பூண்டு, இப்போ இதெல்லாம் வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மணிச்சத்து, தழைச்சத்து, மணிச்சத்துன்னு இது இந்த மாதிரியான இது மட்டும் நம்ம கான்வெர்ட் பண்ணுறோமே தவிர, இந்த நுண்ணூட்டச்சத்து வந்து நம்ம ரசாயனத்தில் இருந்தாக்கா அதை பர்டிகுலர் இதுவில் வந்து அதை குருணை வடிவத்தில் கிடைக்குது, அதை வாங்கி போட்டுறோம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மைக்ரோ நியூட்ரண்ட்டுக்கு நம்ம இப்போ ஊட்டம் கொடுக்குறோம். இருந்தாலும் மண்ணில் நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வேண்டி பலதானிய விதைப்பு. அந்த பலதானிய விதைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த 9, 10, 20 இதெல்லாம் கணக்கு இல்லைங்க. நமக்கு வந்து அதிக அளவிலான எண்ணிக்கை உடையது வரணும். இதை வந்து நம்ம பிரிச்சுக்கணும். எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதை இலை தாவரம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரு விதை இலை தாவரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் வித்து பயிர்கள், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வாசனை பயிர்கள். இந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம பலதானியம் அதனால தான் அது நவதானியம் சொல்லாத. நவதானியம்னு பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வகையிலேயே அது அடங்கி போயிடும். அதில் வந்து நறுமண பயிரோ இல்லை நம்ம ஒரு விதை இலை தாவரம் அதில் அதிகமாக வராது. ஏன்னா அதில் எல்லாமே இந்த இதுவும் மட்டும் தான் வரும். பாசிப்பருப்பு, உளுந்து, துவரை இந்த மாதிரி தான் வரும் நவதானியத்தில் இது பண்ணும்போது. அதுக்கு தான் நாம் வந்து என்ன சொல்கிறோம், பலதானிய விதைப்புன்னு சொல்கிறோம். பலதானிய விதைப்பு அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட கிடைக்கிறது, அதுக்காக வந்து கிடைக்காத ஒரு பொருளை தேடிட்டுலாம் போக தேவையில்ல. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சே நம்ம வந்து அதை இது பண்ணிக்கணும். அதில் பலதானியத்தில் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் சேர்க்க முடியுமோ அந்த மாதிரி சேர்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இதுவில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் மாறணும் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உருவத்தில் பெரிய சைஸில் இருக்கிறது வந்து எடையிலையும் நம்ம கூட சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மக்காச்சோளம் இருக்குது, நிலக்கடலை இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருவத்தில் பெருசு. அப்போ இதை வந்து ஒரு 2 கிலோ இல்லை 3 கிலோ சேர்க்கணும் அப்படின்னா, இப்போ எள்ளு நம்ம வந்து எண்ணெய் வித்து பயிரில் வந்து எள்ளு சேர்க்கணும். முதல்ல வந்து என்னென்ன மாதிரியான பயிர் கலக்கணும் அப்படின்றத பார்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வித இலை தாவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம், நம்ம தீவனச்சோளம் இந்த மாதிரி வகைகளை பண்ணிக்கலாம்.
இருவித இலை தாவரம்னா நம்ம பயிர் வகைகள், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்து பயிர்கள் இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆமணக்கு இருக்கலாம், எள் இருக்கலாம், சூரியகாந்தி இருக்கலாம், வேர்க்கடலை இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எண்ணெய் வித்து பயிர்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா நறுமண பயிர்கள். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த இது பண்ணலாம். அடுத்தது வந்து கொள்ளு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி இந்த இதுவில் வந்து கால்குலேஷனாக நம்ம கலந்து விதைக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அளவு பார்த்திங்கன்னா இப்போ மணிலாவோ இல்லை முத்துக்கொட்டையோ இல்லை சூரியகாந்தியோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணிக்கையில் இப்போ அளவில் வந்து உருவத்தில் பெருசு. அப்போ இது வந்து எடை கணக்கில் வந்து இது 2 கிலோ 3 கிலோ சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எள் இருக்குது. இப்போ அதுவும் வந்து நம்ம இதில் கலக்கிறோம் அப்படின்னா ஒரு 1/2 கிலோ எள் இருந்தால் போதும். காரணம் என்னென்னா அது வந்து விதையினுடைய எண்ணிக்கை அதிகம், உருவத்தில் சின்னது. அப்போ இது வந்து ஒரு 1/2 கிலோ சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 200லேருந்து 300 கிராம் சேர்த்திங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் வயல் ஃபுல்லாக பரவலாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம அளவில் வந்து மாற்றிக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஒரு தோராய அளவாக இது எல்லாத்தையும் கலந்து ஒரு ஏக்கருக்கு 20லேருந்து 25 கிலோ அப்படின்றது தான் ஒரு குத்து மதிப்பான அளவு தான். இது கூட குறைய போனாலும் ஒன்றும் பெரிய ஒரு வித்தியாசம் ஒன்றும் இல்லைங்க. இந்த பேஸில் வந்து மட்டும் நம்ம கொஞ்சம் அந்த அடிப்படையில் மட்டும் நம்ம கொஞ்சம் கரெக்டாக அந்த கால்குலேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்துலேயும் 2 2 கிலோ எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மக்காச்சோளம் வந்து உருவத்தில் பெருசு, அது எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கும், அதனுடைய எண்ணிக்கை கம்மியாகிடும். அதே போல் எள்ளு 2 கிலோ எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதனும் எள்ளில் வந்து ஊடு பயிராக மக்காச்சோளம் பண்ண மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இதை தவிர்க்கிறதுக்காக வந்து உருவத்தை வச்சு நம்ம வந்து அந்த அளவு வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாங்க. இதுதான் அதனுடைய கான்செப்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த 30 நாள், 60 நாள், 90 நாள், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் இந்த அளவு இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமாக வந்து ரசாயனத்தில் இருக்கோம். நான் இன்றைக்கி முதல்ல வந்து ஆர்கானிக் மாற போகிறேன், என்னுடைய பொருள் வந்து முழுமையான ஆர்கானிக் பொருளாக மாறிடுச்சு அப்படின்றதுக்கு ஒரு கேரண்டி கொடுக்கணும். நான் வந்து ஒரு ஷூரிட்டி பண்ணணும். இது முதல்ல நான் தெளிவாகணும். நான் தெளிவாக இருந்தால் தான் நான் வந்து இன்னொரு ஆள்கிட்ட வந்து இது முழுமையான ஆர்கானிக் பொருள் தான், என்னுடைய மண்ணில் வந்து இருந்த ரசாயனத்தை வெளியேற்றிட்டேன் அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த 3 மாதம், சாரி 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் இந்த கான்செப்ட்டுங்க. இது என்ன பேஸுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே இயற்கையாகவே எந்த ஒரு பொருள் தன்னுடைய முழு நிலையை அடையிறதுக்கு எடுத்துக்கொள்கிறதோ அந்த முழு நிலையிலிருந்து அதிலிருந்து மாறுவதற்கு திரும்ப அதே டைம் எடுத்துக்கும். இதுதான் இயற்கை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சாதாரணமாக ஒரு சூரிய ஒளியில் ஒரு தண்ணியை சுட வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் அந்த தண்ணி சூடாகிறதுக்கு எடுத்துக்குதுன்னா திரும்ப அது ஆடுறதுக்கு அதே 2 மணி நேரம் ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு குக்கரில் ஒரு தண்ணியை சுட வச்சிங்கன்னா 5 நிமிஷத்தில் சூடாகுதுன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் அந்த தண்ணி வந்து திரும்ப அதனுடைய பழைய நிலைமைக்கு வந்துடும். இதுதான் பேஸ். இப்போ இதுதான் நம்ம பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டும் போது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாசக்கால், ஜன்னல், கதவு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் பண்ணுவாங்க. இல்லைனாக்கா வந்து வேங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்கு இதை மட்டும் கான்செப்டாக எடுத்து பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேக்கு வந்து அதில் வைரம் உருவாகிறது கிட்டத்தட்ட 25லேருந்து 30 வருஷம் ஆகும். 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதில் வந்து அந்த மையப்பகுதியில் வந்து வைரம் உருவாகும். அது தரமான வைரம். அதுக்காக வந்து எல்லாத்தையும் இது பண்ணல. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தை இதெல்லாம் நம்மளால் அதை இது பண்ண முடியல. இது ஏன் நம்ம பண்ணாங்க அப்படின்னா, பழைய காலத்தில் ஒட்டு வீடு, அதாவது மெத்த வீடு பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா, அந்த தேக்கினுடைய வைரத்தை மட்டும் எடுப்பாங்க. அந்த மேல் பகுதியில் இருக்க வெள்ளடின்னு சொல்லுவாங்க, அந்த மேலே ஓரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் தூக்கி சதுக்கி வெளியே போட்டுருவாங்க. அந்த சென்டரில் இருக்க வைரத்தை மட்டும் ரூஃபுக்கு போடுவாங்க. அதை போட்டு அதுக்கு மேலே மெத்தை போட்டாங்கன்னா, ஏன் அது பண்ணுறாங்கன்னா, குறைஞ்சது ஒரு 50 வருஷத்துக்கு மரத்தில் தான் வந்து அந்த வைரம், முழுமையான வைரம் இருக்கும். இந்த வைரம் அது செதஞ்சு திரும்ப அதிலிருந்து அது தன்னிலையிலிருந்து மாறுறதுக்கு திரும்ப அந்த இடத்துக்கு அது வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிச்சோ அவ்வளோ நாள் ஆகும். அப்போ 50 வருஷத்துக்கு வந்து அது தன்னிலையிலிருந்து எந்த விதமான மாறுபாடும் வெளியே வராது. 50 வருஷத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வெளியே போக ஆரம்பிக்கும். அப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி 50 வருஷத்துக்கு வீட்டையே நம்ம வச்சுருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஒரு 30 வருஷத்தில் இன்றைக்கி வந்து வீட்டை இடித்து மாற்றி கட்டிக்கிறோம். அப்போ அதனுடைய இருக்கிற வரைக்கும் அதனுடைய பாதிப்பு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை செலக்ட் பண்ணாங்க. இதெல்லாம் அறிவியல். நம்மளுங்க வந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் இது பண்ணான். இன்றைக்கி ஒரு முருங்கை மரம் 6 மாதத்தில் வளருது அப்படின்னாக்கா, அதை வெட்டி போட்டிங்கன்னா 6 மாதத்தில் மக்கி அது இருக்கிற இடம் தெரியாத மக்கி போயிடும். ஆனால் இதுவே வந்து ஒரு தேக்கு மரமோ ஒரு வேங்க மரமோ வெட்டி நீங்கள் சும்மா நீங்கள் மழையாகட்டும் காற்றாகட்டும் எங்கே வேணால் போட்டு வைங்க, அது வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதோ அந்த அளவுக்கு இயற்கையாக சிதையணும். அதுக்காக வந்து நான் வந்து நுண்ணுயிர்களை விட்டு சிதைக்கிறேன், நான் வந்து துகளாக வெட்டி மாட்டேன், அந்த மாதிரி சிதைக்கிறது இல்லைங்க. இயற்கையாக சிதைகிறதுக்கு அது தன்னிலையில் உருவாகிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குதோ அவ்வளோ நாள் வந்து தன்னிலையிலிருந்து மாறுபடுறதுக்கு எடுத்துக்கிறது. இப்போ இது போல தான் நம்ம அடுத்த பதிவில் வரேங்க. பதிவு ரொம்ப நீண்டு போச்சு. சாதாரணமாக வந்து நம்ம ஒரு பயிர் பண்ணுறோம். பயிர் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 நாள்லேருந்து 15லேருந்து 25 நாளுக்குள்ளே நம்ம வந்து முதல் களை எடுப்போம். அந்த முதல் களை எடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வரைக்கும் நம்ம முதன்மை பயிர் வந்து ஒரு மாதிரி அப்படியே ஒரு டல்லாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஏன் அந்த 15லேருந்து 25வது நாளுக்குள்ளே நம்ம களை எடுக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த களை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த பயிர் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். ஒரு வளர்ச்சி வந்து அதுக்கு முன்னாடி இருந்த வளர்ச்சிக்கும் இதுக்கு இருக்கிற வளர்ச்சிக்கும் வித்தியாசம் தெரியும். இதில் 2 விதமான உண்மை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த பயிருக்கு காற்றோட்டம் சரியாக இருக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கக்கூடிய உணவை வந்து பகிர்ந்து எடுத்துக்கும். அது நம்ம கீழே இருந்து எடுக்கிற உணவாக இருந்தாலும் சரி, அது மேலேருந்து நம்ம இலை வழி ஊட்டமோ இல்லை நீர் வழி ஊட்டமோ எதை கொடுத்தாலும் இருக்கிறத ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்குவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருமே வளர்ப்பருவம். இப்போ வந்து நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து தனக்கு மிச்சத்தை போக வந்து உணவில் சேர்த்து வைக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அந்த கான்செப்ட் ஒர்க் ஆகாது. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதனுடைய வளர்ச்சி பருவத்தை எட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் சேமிப்புன்ற ஒரு பருவத்துக்கு போகும். நமக்கு பசி இருக்குது, நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் மிச்சம் இருக்கிறத எடுத்து சேமிச்சு வைக்கணும். நம்ம பசியில் இருக்கும்போதே கொஞ்சமாக சாப்பிட்டு மிச்சத்தை எடுத்து அடுத்த வேலைக்கு வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது இல்லை.
இப்போ இந்த மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வளர்ச்சி பருவத்தில் வந்து எல்லா ஊட்டத்தையும் வந்து எல்லாமே வளர் பருவத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அதை இது வந்து உணவு எடுக்கிறதுல மட்டுமே குறியாக இருக்கும். அப்போ நம்ம அந்த 15லேருந்து 20 நாளில் வந்து நம்ம அந்த களை எடுக்கும் போது ஒன்று கொடுக்குற நம்ம ஊட்டம் உணவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முதன்மை பயிருக்கு மட்டுமே போகும். எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு கான்செப்ட். இன்னொரு இதில் ஒரு ப்ளஸ் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த களை எடுக்கிறோம் இல்லையா, நாம் வந்து அதை வெளியே எடுக்க மாட்டோம், அதிலே மடித்து விட்டுட்டு போவோம். இந்த மடித்து விடும் போது இந்த வளர்ச்சி எடுக்கிறதுக்கு இது 15லேருந்து 20 நாள் ஆச்சு இல்லையா, திரும்ப அடுத்த 15லேருந்து 20 நாளில் இது மக்கி வந்து திரும்ப மண்ணோட கலந்துரும். அப்போ அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதன்மை பயிருக்கு அது ஒரு உணவாக வந்து மாறிடும். அந்த உணவாக மாறும்போது அப்போ களை எடுத்துகிட்டு ஒரு 15-20 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பூக்கிற தன்மை வந்துடும். அந்த பூக்கிற தன்மைக்கு இதுக்கு ஆரோக்கியமான உணவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த களையே வந்து அதுக்கு உணவாக மாறுது. இது இறைவன் படைப்பு. இப்போ நம்ம இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒன்றன் கழிவு மற்றொன்றின் உணவு. இப்போ இந்த களையே முதல்ல வந்து நம்ம சரிசமமாக எல்லாத்துக்கும் பங்கு போட்டு உணவு கொடுத்து வளர்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த 15லேருந்து 20வது நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த களையை மடிக்கிறோம். அந்த களை மடிஞ்ச பிறகு முதன்மை பயிருக்கு அது உணவாக மாறுது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே களைக்கொல்லி அடிச்சுட்டு முளையிலேயே அதை கருக்கிடுறோம். அதனால தான் இன்றைக்கி முதன்மை பயிர் மகசூல் கம்மியாக வர்றதுக்கு காரணம். இது நம்ம கான்செப்ட். இதெல்லாம் பல வாட்டி நம்ம பேசிட்டோம். இதுக்கு மேலே இது நுழையணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நான் சொல்ல வந்த கருத்து வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இதிலேருந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, முதல்ல 30 நாளில் நம்ம மடித்து உழுதோம் அப்படின்னா, நம்ம வந்து இது திரும்ப அதை மடிச்சுட்டு, நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு, அதை மடிச்சுட்டு அதிலே தான் திரும்ப அதே பலதானிய விதைப்பு பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 30 நாளில் வந்து தானாகவே இயற்கையாக வந்து முதல்ல முளைப்பு தரவெல்லாம் அதுக்கு சத்து கம்மியாக தான் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணணும், அதனுடைய மண்ணில் இருக்க சத்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து திடீர்னு வந்து ரசாயன உரம் போட்டுருந்தவங்க நம்ம வந்து அதுக்கு ஊட்டம் கொடுக்கல அப்படின்னும் போது இந்த மண்ணில் முதல் 30 நாளில் மடித்து விழுதோம்னா இந்த 30 நாள்லேயே அது வந்து மக்கா மாறுறதுக்கு முயற்சி பண்ணிவிடும் முதல்ல. இப்போ இந்த முதல்ல இருக்கிற அந்த ரெண்டாவது செகண்ட் விதைக்கிற பயிருக்கு வந்து இதுவே ஊட்டமாக மாறிடும். 30 நாளில் பண்ணும்போது அடுத்த 30 நாளில் இது வந்து வளர்ந்து வந்துடும். அப்போ அடுத்தது வந்து அந்த 30 நாளுக்கு அப்புறம் வந்து மண்ணில் இருக்கிற வளம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம 30 நாளில் மடித்த இந்த நம்ம போட்ட அந்த பலதானியம் அந்த தண்டு, இலை, வேர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கா மாறி அடுத்த விதைப்புக்கு இதுவே உணவாக மாறிடும். அப்போ நீங்கள் வந்து ரசாயன உரம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரெண்டாவது வாட்டி அது நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வாட்டி அந்த 60 நாள் இருந்த மடித்து நம்ம இது பண்ணும்போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதல் தடவை 30 நாள் மடித்தது இருக்குது, ரெண்டாவது வாட்டி அந்த 60 நாளில் மடித்ததும் இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆர்கானிக் கார்பன் அப்படின்னு சொல்கிற அந்த மின் கடத்தும் தன்மை, உங்கள் மண்ணில் இருக்கிற அந்த மின் கடத்தும் தன்மை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சத்துக்களை வந்து கரைச்சி அந்த பயிர் எடுத்துக்கக்கூடிய நிலையில் இருக்கிற அந்த ஆர்கானிக் கார்பன் அப்படின்ற அந்த அளவு பார்த்தீங்கன்னா உங்கள் மண்ணில் எக்ஸஸாக அங்கே வந்து சேகரமாயிடும். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து ரசாயன உரம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதில் வந்து இந்த ஆர்கானிக் மேட்ரு அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் இருந்தது. ஏன்னா ரசாயனத்தில் போட்டு போட்டு இது பண்ணதுனால அந்த நுண்ணுயிர்களும் அந்த இதுவும் வந்து மடிஞ்சு போயிருந்தது. இப்போ வந்து உங்கள் மண்ணில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ மூணாவது தடவை இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயம் பார்க்கணும். நம்ம முதல் 30 தடவையில் வந்து உங்கள் மண்ணில் எந்த விதமான சத்தையும் வந்து சேமித்து வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அது வளர்ச்சி பருவத்திலேயே இருந்தது, அதுக்குள்ளவே நம்ம மடிச்சிட்டோம். சரி, ரைட்டு. ரெண்டாவது டைமு பண்ணுறோம். நாம் வந்து இப்போ இந்த பலதானிய விதைப்பினுடைய பயிர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து 90 நாள் பயிரை விதைக்கிறோம். அப்போ இது வந்து 45லேருந்து 50 நாளில் வந்து அதனுடைய முழு வளர்ச்சி எட்டிடுது. அதுக்கப்புறம் பூக்க ஆரம்பிக்குது. இதனுடைய முழு வளர்ச்சி எட்டுனது அப்படின்றதுக்கு அர்த்தமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அது பூ ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு பயிர் தன்னுடைய முழு வளர்ச்சியை அடைஞ்சிட்ட பிறகு அதுங்கிட்ட இருக்கிற எக்ஸஸான உணவை வந்து சேமிக்கணும். அந்த சேமிக்கிறதுக்காக தான் வேண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூவாகவும் காயாகவும் பழமாகவும் விதையாகவும் கிழங்காகவும் இது வந்து தன்னுடைய உணவு போக மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா உணவை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடமா தான் வந்து இந்த பொருளை உற்பத்தி பண்ணுது. இப்போ நீங்கள் ஒரு பொருள் இருக்குது, அது 3 மாதத்து பயிராக கூட இருக்கட்டும், நீங்கள் அது துளுத்து வருது ஒரு 15 நாளில் அறுத்து விட்டுருங்க, திரும்ப துளுத்து வருது, திரும்ப 15 நாள் அறுத்து விட்டுருங்க. இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது 90 நாளில் முடிகிற பயிராக இருந்தாலும் அதனுடைய வளர்ச்சி வந்து தடைப்படவே இருக்கும். திரும்ப திரும்ப துளுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரி கான்செப்ட் தான் இப்போ நம்ம மாட்டுக்கு இந்த நம்ம கோ 4 கோ 5லாம் இதனுடைய கான்செப்ட் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 30 நாளில் அறுத்துருவோம், அதனுடைய முழு வளர்ச்சி எட்டாது. தன்னுடைய வளர்ச்சிக்கு திரும்ப தேவை பண்ணணும் அப்படின்ட்டு அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்ம அறுத்துக்கிட்டே இருப்போம். அதையே நீங்கள் அந்த கோ 4ஐயே வளர விட்டுட்டீங்க அப்படின்னா அது பூத்து விதையை உருவாக்கிடுச்சுன்னா அந்த பயிர் வந்து அப்போயே மடிச்சு போயிடும். எந்த ஒரு உயிரினமும் தன்னுடைய அடுத்த சந்ததியை உருவாக்கிட்ட பிறகு தானாகவே இயற்கையாகவே மடிஞ்சு போயிடும். இதுதான் பேஸ். இப்போ இந்த மாதிரி மெத்தடில் தான் இப்போ நம்ம முதல் தடவை வந்து நம்ம வளர்ச்சி பருவத்திலே மடக்கிட்டோம். ரெண்டாவது தடவையை பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய 60 நாள் அப்படின்னும் போது சில பயிர்கள் வந்து முதிர்ந்திருக்கும், சில பயிர்கள் வந்து அப்போ பூவும் காயமாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம மடிச்சிருவோம். இப்போ மூணாவது டைம் அப்படின்னும் போது தான் பார்த்தீங்கன்னா 90 நாள் எதுக்கு அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி முழுமையாக அடைஞ்சி அதனுடைய முழு பலனையும் நம்ம மண்ணில் வந்து சேகரிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் மூணாவது டைமு 90 நாள் நம்ம வந்து விடுறோம். இப்போ இந்த 3 தடவையும் வந்து நம்ம மடித்து உழுதோம் அப்படின்னும் போது முதல் தடவை மடித்தது வந்து அடுத்த பயிருக்கு உண்டான உணவை வந்து நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது டைமு அதிலிருந்து பாதி உணவை வந்து மண்ணில் சேகரித்து வைக்கிறோம். மூணாவது தடவை அதனுடைய முழுமையான உணவுகளை வந்து நம்ம மண்ணில் நிலைநிறுத்தி அடுத்தபடியாக இப்போ இது இத்தனை வாட்டி நம்ம வந்து இது பண்ணுறோம் இல்லையா, இப்போ வந்து இது பலதானிய விதைப்பில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அந்த உப்புகளை வந்து கரைக்கக்கூடிய தன்மை உண்டு.
இப்போ நம்ம கொட்டுற உப்பு எல்லாம் வந்து ஓரளவுக்கு கரையலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இன்றைக்கி போடுற யூரியாவில் இருக்கிற மிச்சம் நம்ம ரசாயன உரத்தினால போடுற உப்புகள்லாம் வந்து நம்ம நிலத்துலேயே தங்கிடும். ஏன்னா இந்த பயிர் வந்து அந்த உப்பை கிரகிச்சு அதை ஆவியாக்கிக்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம இன்றைக்கி கண்ணுக்கு தெரியாது இருக்குது. இருந்தாலும் இதனுடைய அளவு வந்து எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருக்கிறதுனால தான் அதனுடைய பாதிப்புகளும் பின்விளைவுகளும் நம்ம இன்றைக்கி சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம ரசாயனமே போடாத இருக்கிற உப்பு மட்டுமே நம்ம கலந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் மண்ணில் இருக்கிற அந்த ரசாயன படிவுகள் அது எல்லாமே வந்து கரைஞ்சி ஆவியாகி போச்சு. இந்த 3 தடவை பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த தடவை நீங்கள் எந்த ஒரு பயிரை பண்ணாலும் இது முழுமையான இயற்கை முறையில் தான் விளைச்சது, ரசாயன கலப்பு இல்லாததுன்னு நீங்கள் அடித்து சொல்லலாம். எந்த பயோ லேப் டெஸ்ட்டுக்கு எடுத்துமே கொடுத்தாலும் அதில் வந்து இந்த ரசாயன கழிவினுடைய தாக்கம் அதில் இருக்காது. அப்படின்றதுக்காக வேண்டி தான் இதை வந்து தொடர்ச்சியாக 3 வாட்டி. இல்லை நமக்கு வந்து பேஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வரணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நீங்கள் ஒரு வாட்டி பலதானிய விதைப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அடுத்த பயிர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணோம்னா இது லேட் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடிக்கு இது தப்பான முறைன்னு இல்லை, இது வந்து லேட் ஆகும். ஏன்னா சில பேர் வந்து நான் முதல்ல முழுக்க நான் இயற்கைக்கு மாறத்துக்கு எனக்கு தயக்கமாக இருக்குது, ஏன்னா அதில் வந்து 3 வருஷம் மகசூல் இழப்பு பண்ணணும் அது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு மெத்தடை வந்து நம்ம ஆளுங்க இது வந்து ஒரு புது தொழில்நுட்பமாக வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக சொன்னதுங்க. மற்றபடிக்கு வந்து இதை தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்றதுலாம் அவசியம் இல்லைங்க. நம்ம படிப்படியாக கூட பண்ணிக்கலாம். நன்றிங்க.